நம்ம விஜய் இருந்துகிட்டு சும்மா சும்மா நம்ம மல்லி மேல கோவப்படுறாங்க. கடைசியில எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்ற மாரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா, நம்ம மல்லி மே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறாரு. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் பேச ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே அவங்க அண்ணன காப்பாத்த முடியுமா? முடியாதா? அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே செஞ்சதுனால, அதாவது பணத்த கொண்டு வந்து குடுத்ததுனால எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது, அ நம்ம மல்லி வந்து தெளிவா சொல்லிடுறாங்க. நான் இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களோட மனசு மாறி உங்க பொண்டாட்டியா உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வாழுவேன்னு நெனச்சேன். ஆனா இந்த ஒரு கேஸ்க்காக, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, எங்க வெண்பாவுக்காக மட்டும் தான் நான் இங்க இருக்கேன் அப்படின்றத எனக்கு நல்லா தெளிவா புரிய வச்சுட்டீங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. நான் எந்த தகுதி, எந்த தராதரத்தில இருக்கேன் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என் மனசு எப்பவுமே மாறாது அப்படின்ற மாரி சொல்றாங்க. இத கேட்கும்போது விஜய்க்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்படி நம்ம மல்லியோட மனச கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்ற மாரி வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.